அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து மொத்தமாக 2 ஏக்கர் 7 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கேதரும் திப்பம்பட்டிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே 2 ஏக்கர் 7 சென்ட் தான் இருக்குது. இங்கே கிணறு போர்வெல்லும் தனியாக இருக்குது. அது போக இபி கனெக்ஷனும் வந்துட்டு ஃப்ரீ இபி கனெக்ஷனும் இருக்குது. சொட்டு நீர் பாசன வசதியும் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. 350 மீட்டர் கட் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து தர தயாராக இருக்காங்க. 1 ஏக்கரோட விலை 48 லட்சம் பக்கம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.